Mahinda Ananda அளுத்கமகேவும் நளின் பெர்னாண்டோவும் சிறையிலே இருக்கின்றார்கள். கேரம் போர்டு வழக்கு இது. மஹிந்த ஆனந்தவின் சொத்து எவ்வளவு, அது எப்படி சம்பாதிக்கப்பட்டது, அது எங்கிருந்து வந்தது என்ற வழக்கு இங்கு கிடையாது. ஞானசார தேரர் சிறைக்கு சென்றது ஜேவிபி ஆட்சியில் இல்லையே, ரஞ்சன் ராமநாயக்க சிறைக்கு சென்றது ஜேவிபி ஆட்சியில் இல்லையே. அந்த காலகட்டங்களிலும் நீதி தன்னுடைய வேலை செய்திருக்கிறது. இப்போதும் இந்த வழக்குகள் முன்பு தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளே நீதிமன்றம் தன்னுடைய கடமை செய்து கொண்டிருக்கிறது, அவ்வளவு தானே தவிர
இதுவரை காலமாக கொழும்பு மாநகர சபை யூஎன்பியினுடைய கைவசம் தான் இருந்தது. வரலாற்றில் முதல் தடவையாக இது என்பிபி வசமாகி இருக்கின்றது.
என்பிபியினுடைய கெட்டித்தனத்தினால் கொழும்பை கைப்பற்றி விட்டார்கள் என்பதை விட sajith premadasa வினிடம் ranil விக்ரமசிங்கனுடைய தான் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த நாட்டிலே உருவான அரசாங்கங்களிலே மிகவும் செயல்திறனற்ற அரசாங்கம் anura kumara dissanayake இந்த அரசாங்கம். இப்போதுதான் புரிகிறது, இவர்கள் இவர்களே நினைக்கவில்லை இவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள் என்று.
lankasri நேர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு நேருக்கு நேர் நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். இன்று எங்களுடைய கலையகத்திற்கு நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றார் ஜனநாயக மக்கள் முன்னணி கட்சியின் பொதுச் செயலாளர் திரு Paraneetharan அவர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தில்ஷான், நல்ல சுகமாக சந்தோஷமாக இருக்கேன்.
தொடர்ந்து பல ஆர்ப்பாட்டங்கள் அண்மை நாட்களாக உங்களை காணக்கூடியதாக இருந்தது.
ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் பங்கு பற்றியிருந்தோம்.
ரைட், முதல்ல நான் அரசாங்கத்திலிருந்து வாரேன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இப்போ ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் ஆகி கொண்டிருக்கிறது ஆட்சியில் இருந்து. இதில் தேர்தலுக்கு முன்பதாக பல வாக்குறுதிகள் வழங்கியிருந்தாலும் கூட அதில் பெரும்பான்மையான வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்ற முடியாமல் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள், அது குறித்து பேசிய வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனாலும் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மோசடிகளோடு சம்பந்தப்பட்ட நிறைய பேர் இப்போ நீதிமன்றத்திற்கு அடிக்கடி ஒவ்வொரு நாளும் சென்று வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் பலர் இப்பொழுது சிறையில் இருக்கின்றார்கள், இன்னும் பலர் போலீசாரால் தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்கின்றது. இந்த மாதிரி நடைமுறைகளை பார்க்கும்போது அரசாங்கத்தை பற்றி ஒரு எதிர்த்தரப்பில் இருக்கின்ற எதிர்க்கட்சியாக உங்களுடைய கருத்து என்ன?
இந்த நாட்டில் உருவான மிகச்சிறந்த அரசாங்கம் என்று இதனை சொல்லிவிட வேண்டும் என்று பல பேரும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த நாட்டில் வரலாற்றிலே உருவான மிகவும் செயல்திறனற்ற ஒரு அரசாங்கமாகத்தான் இந்த அரசாங்கத்தை நாங்கள் காண்கின்றோம். அதாவது தாங்கள் பதவிக்கு வந்து ஒரு கையெழுத்திலே பல விடயங்களை மாற்றுவோம் என்று சொன்னவர்கள் இன்று நீங்கள் சொன்னது போல எட்டு ஒன்பது மாதங்களாகி பத்து மாதங்கள் ஆகிவிட்டது ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டு குழந்தை பிறந்திருக்க வேண்டிய வ காலம் திருமணம் முடித்திருந்தால், ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு பிரசவத்துக்கான அல்லது கருவுற்றதுக்கான காரணிகளே இந்த அரசாங்கத்திலே காணப்படவில்லை. இதுதான் இப்போதைய நிலவரம் இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு. குறிப்பாக இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்களுடைய பிரசாரம் எப்படி இருந்தது? அதாவது வடக்கிலே கிழக்கிலே அல்லது கடற்பகுதியிலே வரக்கூடிய இந்திய மீனவர்களை தடுத்து நிறுத்துவதற்கான வேலை திட்டம் இவர்களிடம் இருந்தது. வனவிலங்குகளை பொறுத்தளவுக்கு காட்டு யானை தாக்குதலிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான திட்டம் எங்களிடம் இருக்கிறது. அதே போல் ஐஎம்எஃப் தேவையில்லை, அதற்கான மாற்று திட்டம் எங்களிடம் இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் வழங்குவதற்கு அதை ஒரு கையெழுத்திலே தோட்ட கம்பெனிகளை அடிப்பணிய வைத்து நாங்கள் செய்து முடித்து விடுவோம் என்கின்ற திட்டம் அவர்களிடம் இருந்தது. பதிமூன்றுக்கு பதிமூன்றை அமுல்படுத்துவோம் என்கின்ற திட்டம் அவர்களுக்கு இருந்தது. வடகிழக்கு மக்களுடைய உரிமைகளை அப்படியே நாங்கள் வழங்கி விடுவோம், அவர்களுக்கு சுதந்திரத்தை வழங்கி விடுவோம், அதை நாங்கள் செய்து விடுவோம் என்கின்ற திட்டம் அவர்களிடம் இருந்தது. அதே போல் அரசியல் கைதிகளை விடுவித்து விடுவோம், எல்லாம் செய்து விடுவோம் என்கின்ற திட்டம் அவர்களிடம் இருந்தது. திட்டங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பேசப்பட்ட விடயங்கள் மாத்திரம்தான். ஆனால் இப்போதுதான் புரிகிறது, இவர்கள் இவர்களே நினைக்கவில்லை இவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள் என்று. யாரும் பேசுவது இலகு, மிக இலகுவாக காரணிகளை கார விடயங்களை தெளிவுபடுத்தலாம். நாங்கள் இதை செய்வோம், அதை செய்வோம், அதற்கான திட்டம் எங்களிடம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு தெளிவாக தெரிகிறது தில்ஷா, இவர்களிடம் எதற்குமே திட்டம் இல்லை, இவர்களிடம் எதற்குமே சரியான திட்டங்கள் இல்லை. ஆகவே இவர்கள் ஏனைய கட்சிகள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது சொன்ன விடயங்கள் ஒப்பீட்டளவிலே பார்க்கின்ற பொழுது இந்த பத்து மாதங்களிலே இதற்கு முன்பு ஆட்சிக்கு வந்த அத்தனை புதிய அரசாங்கங்களும் இந்த பத்து மாதத்திலே ஏதாவது ஒரு அளவிற்கு அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருப்பார்கள். அந்த காலத்திலே சமுர்த்தி திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் சமுர்த்தியை கொண்டு வந்தார்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு சில மாதங்களிலே. அதே போல் ஜனசவியை கொண்டு வருவோம் என்றவர்கள் ஜனசவியை கொண்டு வந்தார்கள். ஆடை ஆடை தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம் என்றவர்கள் கொண்டு வந்தார்கள். மகாவலி திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று சொன்னவர்கள் மகாவலி திட்டத்தை அம அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் அதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. பல்கலைக்கழகங்களை அதிகரிப்போம் என்று சொன்னவர்கள் பல்கலைக்கழகங்களை அதிகரித்தார்கள். இளைஞர் விவகார அமைச்சின் ஊடாக இளைஞர் சேவைகள் மன்றத்தை நிறுவுவோம் என்று சொன்னவர்கள் சேவை செய்தார்கள். விளையாட்டு மைதானங்கள் அமைப்போம் என்று சொன்னவர்கள் இந்த பத்து மாத காலத்துக்குள் ஒவ்வொரு புதிய ஆட்சியாளர்களும் அந்த அளவுக்கு செய்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய வாக்குறுதிகளே இன்றைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்பட்டது என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. நீங்கள் சொன்னீர்கள் ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயம், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் மஹிந்த ராஜபக்சவோ ranil விக்ரமசிங்கவோ கைது செய்யப்படவில்லை இன்றைக்கு. அவர்களுக்கு எதிராகத்தான் இவர்களுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே முன்வைக்கப்பட்டன. மத்திய வங்கியினுடைய கொள்ளை சம்பந்தமாக பேசப்பட்டது, ம ராஜபக்ச குடும்பத்தின் சார்பாக பேசப்பட்ட விஷயங்கள் இவர்கள் அல்ல. இது கடந்த காலங்களிலே முன்வைக்கப்பட்ட வழக்குகளின் அடிப்படையிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன், மஹிந்த ஆனந்த அளுத்கமகேவும் நளின் பெர்னாண்டோவும் சிறையிலே இருக்கின்றார்கள். கேரம்போர்ட் வழக்குக்கு சரியா? வேற எதுவும் கிடையாது. மஹிந்தானந்தவின் சொத்து எவ்வளவு, அது எப்படி சம்பாதிக்கப்பட்டது, அது எங்கிருந்து வந்தது என்ற வழக்கு இங்கு கிடையாது. அவர்கள் மக்களுக்கு பகிர்ந்தளித்த தேர்தல் காலத்தில் வழங்கினார்கள் என்று சொல்லக்கூடிய கேரம்போர்டு வழக்குக்கு தான் அவர்கள் உள்ளே இருக்கின்றார்கள். அதே போல எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மீதான வழக்கு என்ன? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தல் காலகட்டத்திலே விவசாயிகளுக்கு சோள விதைகளை வழங்கியது. ஆனால் இதுவல்ல பேசப்பட்ட விஷயங்கள். இதைவிட பல கோடி பெறுமதியான விஷயங்கள் பேசப்பட்டன. ஆனால்
ஆனால் ஆனாலும் அந்த அந்த விடயங்கள் இப்போ உள்ளே இருப்பவர்கள், சிறைக்குள்ளே இருப்பவர்களுடைய இந்த நீங்கள் சொன்ன அந்த குற்றச்சாட்டுகள் இப்போது நீதிமன்றம் முடிவெடுத்திருக்கின்ற அந்த முடிவானது, ஆனால் இதற்கு முன்பதாக பெரிதாக யாராலும் பேசப்படவில்லை. ஆனால் இந்த ஆட்சியிலே ஒரு ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கிறது.
இது நீதிமன்றத்தினுடைய முடிவு, ஆட்சியினுடைய முடிவு அல்ல. எஸ்பி திசாநாயக்க சிறைக்கு சென்றது ஜேவிபி ஆட்சியில் இல்லையே. ஞானரத்ன ஞானசாரத்தேரர் சிறைக்கு சென்றது ஜேவிபி ஆட்சியில் இல்லையே. ரஞ்சன் ராமநாயக்க சிறைக்கு சென்றது ஜேவிபி ஆட்சியில் இல்லையே. அந்த காலகட்டங்களிலும் நீதி தன்னுடைய வேலையை செய்திருக்கிறது. இப்போதும் இந்த வழக்குகள் முன்பு தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளே நீதிமன்றம் தன்னுடைய கடமை செய்து கொண்டிருக்கிறது, அவ்வளவு தானே தவிர இதிலே இந்த அரசாங்கத்தின் சார்பிலே இவர்கள் கண்டறிந்து நாங்கள் தாக்கல் செய்த வழக்கு எங்களுடைய விசாரணை என்று சொல்லி இதுவரைக்கும் எதுவுமே இல்லை. சரியா? இனி இனிமேலாவது நடந்தால் நல்லது, நடக்க வேண்டும், இவர்கள் நடத்த வேண்டும். ஆனால் இவர்களுக்கு இடையில் இப்போ என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது? இப்போது என்ன, குளங்களை எல்லாம் அடையாளப்படுத்திவிட்டு குடக்கரையில் இருக்கக்கூடிய ஹோட்டல்களை இடிப்போம் என்கின்றார்களே, இடிக்கட்டுமே, செய்யலாம் தானே. உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய ஜனாதிபதி. ஆ அப்படியானால் அந்த குறிப்பிட்ட நபருடைய ஹோட்டலை நாளைக்கு வேண்டுமானால் இடித்து தரலாம் தானே, செய்ய முடியுமா?
பிளாட்லி.
ஆ டட்லி சிறிசேனுடைய ஹோட்டலை இடிப்போம் என்று அமைச்சர் ஒருவர் சொல்லுகிறார் பகிரங்கமாக. செய்யட்டுமே, செய்யட்டுமே. ஆ செய்தால் தெரியும், டட்லி சிறிசேன வெளியில் வந்து சொல்லுவார், நான் தான் உங்களுக்கு என்னென்ன செய்து கொடுத்தேன் என்று அவர் சொல்ல வேண்டிய நிலை வரும். ஆகவே இங்கே இவர்களுக்குள்ளே ஒரு கூட்டு புரிந்துணர்வு கிடையாது என்பது அந்த அமைச்சருடைய பேச்சிலும் தெளிவாக தெரிகிறது. அதனால தான் சொன்னேன், இந்த நாட்டிலே உருவான அரசாங்கங்களிலே மிகவும் செயல்திறனற்ற அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அரசாங்கம்.
ஆனாலும் இப்போ செயல்திறனற்ற அரசாங்கம் என்று எதிர்த்தரப்பில் இருக்கின்ற எதிர்கட்சியில் இருக்கின்ற நீங்கள் சொன்னாலும் கூட மக்கள் அவருடைய பெரும்பான்மை ஆணையை வழங்கியிருக்கிறார்கள்.
ம் ம்
அனைத்து தேர்தல்களிலும், ஜனாதிபதி தேர்தல்களில் வாக்குறுதிகளை நம்பி வழங்கினார்கள், பாராளுமன்ற தேர்தலில் வாக்குறுதிகளை நம்பி வழங்கினார்கள். அதே போலத்தான் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலும் அந்த வாக்குறுதியை வழங்கியிருக்கிறார்கள். இதுவரை காலமாக கொழும்பு மாநகர சபை யூஎன்பியினுடைய கைவசம் தான் இருந்தது. வரலாற்றில் முதல் தடவையாக இது என்பிபி வசமாகி இருக்கின்றது. இந்த அமைப்பை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து. காரணம், இந்த கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவதற்கு எதிர்த்தரப்பு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. எஸ்எல்பிபியுடன் கூட கை கைகோர்த்து ஒன்றாக சேர்ந்து பயணிப்பதற்கான அனைத்து வேலை திட்டங்களும் நடந்தது, ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்தது. ஆனால் அவை தோல்வியடைந்து இன்று கொழும்பு மாநகர சபை மேயராக என்பிபியின் ராய் பல்தசார் தெரிவாகியிருக்கிறார். என்பிபியினர் அதை கைப்பற்றியிருக்கிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு சம்பந்தமாக ஒரு அது ஒரு பெரிய விடயம் அல்ல. அவர்களுக்கு அதிகபட்சமான வாக்குகள் கிடைத்தன, ஆசனங்கள் கிடைத்தன. அவர்கள் அவர்களுடைய ஏனைய சுயேட்சை குழுக்களை கொழும்பிலே இருந்து நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக வரப்போகின்றோம் என்று சொன்னவர்கள் எல்லாரும் கூட அவர்களுக்கு போய் ஒத்துழைப்பு வழங்கி ஆதரவளித்தார்கள். ஆகவே மக்கள் யா இவர்களுக்கு எதிராக அளிக்கப்பட்ட வாக்குகளும் அவர்களுக்கு ஆதரவாக அங்கே தெரிவானவர்கள் வாக்களித்து அவர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது ஒரு விடயம் அல்ல. ஆனால் கொழும்பு மாநகர சபை முதல் தடவையாக ஜேவிபி தலைமையிலான ஒரு கூட்டணிக்கு போயிருக்கிறது, என்பிபி கூட்டணிக்கு. ஆனால் இதற்கு முன்பு கலாநிதி என்எம் பெரேரா அவர்களும் கொழும்பு மாநகர சபையினுடைய முதல்வராக இருந்திருக்கின்றார் லங்கா சமசமாஜ கட்சியினுடைய சார்பாக. ஆகவே இது வரலாற்றில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் தொடர்ச்சியாக ஐக்கிய தேசிய கட்சி வசம் இருந்தது, இந்த முறை இல்லாமல் போகிறது.
யூஎன்பி.
இதுக்கு காரணம் வேறு யாரும் அல்ல, ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் தான். அவர்களுக்கிடையே இந்த தேர்தல் காலத்திலே ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இதை ஜனாதிபதி தேர்தல் காலத்திலிருந்து செய்ய சொல்லி நாங்கள் சொன்னாலும் அவர்கள் அதற்கு இணங்குவதாக இல்லை. இது இரண்டு தலைவர்களுடைய இருமாப்பும் அந்த அவர்களுடைய தான் தோன்றித்தனமான செயல்பாடுகளும் தான் இதற்கு காரணமே தவிர வேறொன்றுமல்ல. அங்கே அவர்கள் என்பிபியினுடைய கெட்டித்தனத்தினால் கொழும்பை கைப்பற்றி விட்டார்கள் என்பதை விட சஜித் பிரேமதாசவினிடம் ranil விக்ரமசிங்கனுடைய தான் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த கொழும்பு மாநகர சபை அவர்களுடைய கைக்கு வராமல் போனது என்கின்ற கோணத்திலே தான் நான் பார்க்கின்றேன்.
ஆனால் ஜனநாயக மக்கள் முன்னணி இன்று எஸ்ஜேபியுடன் தானே பயணித்துக் கொண்டிருக்கின்றது.
இல்லை, அதாவது
ஏதோ குற முரண்பாடுகள் இருக்கின்றதா இப்பொழுது எதிர்த்தரப்பினரோடு?
நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சியில் இருந்தாலும் எந்த கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய உரிமைகளை சண்டை போட்டு தான் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் போராடித்தான் வாங்கியிருக்கிறோம். யாரும் எங்களுக்கு தங்க தட்டிலே வைத்து மலர் தூவி இந்தார்கள் உங்களுடைய உரிமைகள் என்று கொடுப்பதற்கு இந்த நாட்டில் உள்ள எந்த ஒரு சிங்கள தலைமைகளும் தயார் இல்லை. அது எங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இருப்பதிலே மோசமானவர்களிலே ஓரளவு நல்லவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம்.
ஆனால் அப்பொழுது அப்படி பார்க்குமோனால் உங்களுடைய கட்சியின் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் mano ganesan அவர்கள் தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்றார்.
ம் ம்
ஆனாலும் அவர் தேசிய பட்டியலினூடாக உள்ளே சென்றார். அப்பொழுது இதையும் நீங்கள் சண்டை போட்டு முரண்பாடு தான் பெற்றெடுத்திருக்கிறீர்களா?
நீங்கள் நீங்கள் நினைக்கின்றீர்களா sajith premadasa அவர்கள் அடுத்த நாளே தேர்தல் முடிந்து அடுத்த நாளே mano ganesan அவர்களை அழைத்து நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வாருங்கள், அந்த வாய்ப்பை நான் உங்களுக்கு வழங்குகிறேன் என்று சொன்னார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் கூட்டணி கட்சிகள். இந்த நேரத்தில் நிசாம் காரியப்பருடைய வழக்கு முக்கியமானது. அதையும் தாண்டிய செயல்பாடுகள் எங்களிடம் இருக்கின்றன. mano ganesan யாருக்காக பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற சக்தி ஒன்று எங்களிடம் இருக்கின்றது. அந்த சக்தியினூடாகத்தான் நாங்கள் அந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றோமே தவிர ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய யாரும் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல இதை எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு எங்களுடைய தலைவர் பாராளுமன்றத்தில் இருப்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது புரிந்திருக்கிறது. நேற்றைய தினத்தில் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், கடந்த காலங்களிலே அவர் முன்வைத்த விடயங்களாக இருக்கட்டும், வெளியிலே வந்து பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் தேவை. அந்த தலைமை பாராளுமன்றத்தினுடைய பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். நீங்கள் முதல்ல மாநகர சபை பற்றி பேசிய பொழுது நாங்கள் ஏன் ஐக்கிய மக்கள் சக்தியோடு போகின்றோம் போனோம் என்பதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டும். இப்பொழுது கேகாலை மாவட்டத்திலே, ரத்னபுரியிலே, மாத்தளையிலே நாங்கள் தனித்து போட்டியிட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றோம். உபதலைவர் பதவிகளையும் இவர்களோடு கூட்டமைத்து பெற்றுக்கொண்டோம். கொழும்பு மாநகர சபை தேர்தல் வருகின்ற பொழுது sajith premadasa ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர்கள் எங்களுடைய தலைவர் mano ganesan அவர்களை கொழும்பு மேயர் வேட்பாளராக நிற்குமாறு கோரினார். அப்பொழுது நாங்கள் அதற்கு உடன்படவில்லை. எங்களுடைய கட்சியினுடைய அரசியல் தரப்பினர் இது சம்பந்தமானவர்கள் நாங்கள் விவாதிக்கின்ற பொழுது எங்களுடைய தலைவர் மாநகர சபைக்கு சென்று முதல்வராக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தேசிய மட்டத்திலே பேச வேண்டியவர். அவர் கொழும்பு பிரச்சனை மாத்திரம் பேசக்கூடிய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகளை தேசிய மட்டத்துக்கு தாண்டி சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய தலைவராகத்தான் mano ganesan அவர்கள் இருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் அந்த முடிவில் ஒத்துக்கொள்ளவில்லை. அதன் பிறகு தான் அப்படியானால் எங்களோடு சேர்ந்து மாநகர சபை தேர்தலில் போட்டியிடுங்கள், தனித்து போட்டியிட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதுக்கு தான் நாங்கள் அது பயணித்தோம். மற்றபடி நாங்கள் இருக்கின்ற கூட்டணி அது அதிலே இருக்கக்கூடிய விடயங்களை தாண்டி எங்களுடைய அரசியல் செயல்பாடுகள், எங்களுக்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். என்றைக்குமே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய செயற்திட்டங்கள் தான் எங்களுடைய செயற்திட்டங்கள் என்பது அல்ல.
ரைட், பரணி அவர்கள் சொன்ன கருத்துக்கு அடுத்து நான் இந்த கேள்வியும் கேட்டாக வேண்டும். இப்போ தெரியும், ஜனநாயக மக்கள் முன்னணியின் கட்சியின் தலைவர் mano ganesan அவர்கள் இன்று நேற்று அல்ல, அந்த காலம் தொட்டே கொழும்பிலே பல கள செயற்பாடுகளில் ஈடுபட்டவர், பல போராட்டங்களில் இணைந்து செயற்பட்டவர், மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தவர். அதில் என்றும் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலே, அப்படி இருந்தும் கூட ஏன் பாராளுமன்ற தேர்தலில் அவர் சரிவை எதிர்கொண்டார்? ஐம்பத்தி நான்கு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற வேண்டிய ஒருவர் பதினைந்தாயிரம் பத்தாயிரம் வாக்குகளில் தான் அவருடைய நிலை மாறி இருக்கின்றது. அதே போலத்தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் ஜனநாயக மக்கள் முன்னணி கட்சியின் சார்பில் கொழும்பில் ஏன் யாரும் தெரிவாகவில்லை? இந்த ரெண்டு கேள்விகள் இருக்கின்றது. ஆனால் கொழும்பில் இருக்கின்ற ஒரு பிரபல கட்சி ஜனநாயக மக்கள் முன்னணி, இத்தனை வருட காலம் அரசியலில் பல சேவைகளை புரிந்த ஒரு கட்சி. இந்த சரிவுக்கு என்ன காரணம்? ஒரு ஒன்று, தலைமைத்துவத்தில் எதுவும் பிரச்சனையா? தலைமைத்துவத்தில் ஏற்படுத்தப்பட்ட முடிவுகளில் எதுவும் பிரச்சனையா? அல்லது அவர்களோடு இணைந்து பின்னர் விலகியவர்கள் பிரச்சனையா? எப்படி பார்க்கின்றீர்கள்?
ரவிராஜை கொன்றுவிட்டு அடுத்து mano ganesan ஐ போட்டுடுவார்கள் என்று சொன்னார்கள். லசந்த விக்ரமதுங்கவை கொலை செய்தவுடன் அடுத்து மனோதான் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் செய்த மனோவுக்கு ஓட்டு கிடைக்கவில்லை. ஆனால் harini amarasuriya என்கின்ற பிரதமருக்கு ஏழு லட்சம் வாக்குகள் கிடைத்தது. அவர் என்ன செய்திருந்தார்? அந்த குழந்தை பிள்ளைகள் என்ன செய்தது? பொம்மையோடு விளையாடிய குழந்தை பிள்ளையும் பால் போத்தலோடு இருந்த அந்த சிசுவும் கொலை செய்யப்படுவதற்கு என்ன காரணம்? அதற்கான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு அதை பேசுவதற்கு mano ganesan பாராளுமன்றத்தில் இருக்கின்றார், பேசுவார், நாங்கள் போராடுவோம்.
இது இது இதுக்கு முன்னதாக பேசவில்லையா? உமாச்சந்திர பிரகாஷ் அவர் யாழ்ப்பாணத்துக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்டார்.
அவர்கள் ஆமாம்
ஆனால் அதுக்கு முன்பதாக இங்கு ஒருவர் கொழும்பு எஸ்ஜேபி ஆபீஸ்ல வைத்து சொல்கிறார் இப்படி ஒரு கருத்து.
இல்லை, அதாவது அதாவது மோசமானவங்களே ஓரளவு பரவானவங்க பரவாயில்லாதவர்களோடு தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆகவே முரண்பாடு தானே, கட்சியிலே இரு தரப்பு.
ஏன்னால் இங்கே நாங்கள் தமிழர்கள் மாத்திரம் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியாது. அவர் குருக்கள் மடம் பற்றி பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது? அவர்கள் அது இல்லை.
ஏன் இப்பொழுது பேசுகிறார்? அதுதான் பிரச்சனை.